Face Mask நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, தேனியிலையும் சரி ராமநாதபுரத்தையும் பார்த்திங்கன்னா மிக எதிர்பார்ப்பு இருக்குது. நிறையா வந்து யார் ஜெயிக்க போகிறா யார் தோக்க போகிறான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு தொகுதி ஸ்டார் தொகுதியாக மாறி இருக்குது. ஸோ ராமநாதபுரத்தில் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். பட் நூல் அளவு தான் ஜெயிப்பார்ன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. அங்கே நவாஸ்கனி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய டஃப் கொடுக்குறான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. நவாஸ்கனி திமுக இடையே ஒரு மோதல் இருந்துச்சு. பட் கடைசி நேரத்தில் பார்த்திங்கன்னா நவாஸ்கனி வந்து தரப்பு வந்து தலைமைக்கு வந்து திமுக தலைமைக்கு சொன்னோன்னா எல்லாருமே வேகமாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. ஸோ இதனாலவே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய டஃப்பு. ஓபிஎஸ் சும்மா கொஞ்சம் ஓட்டை தான் ஜெயிப்பான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. ஸோ இதனால் பார்த்திங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு பார்த்திங்கன்னா இந்த ராமநாதபுரம் தொகுதியில் வந்து ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே அங்கே பிஜேபியோட செல்வாக்கு போன வாட்டி நயினார் நாகேந்திரன் 2019 நிற்கும் போது மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா வாக்கு அங்கே வச்சுருந்தார். அதே வாக்குகள் அதே மாதிரி பார்த்திங்கன்னா அமமுகவோட வேட்பாளர் 2019 ஆனந்த்ன்றவர் பார்த்திங்கன்னா 1 லட்சம் ப்ளஸ் வாக்குகள் வாங்கியிருந்தார். இந்த வாக்கெல்லாம் சேர்த்து ஓபிஎஸ் சமூகம் ஓட்டு, ஓபிஎஸ்க்கான ஓட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெற்றியை தரும்ன்ற நம்பிக்கையில் தான் அவர் இருக்கார். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங்.